எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாளவிய யோக பலன்களுடைய வரிசையில் மிதுன லக்னத்திற்கு மாளவிய yogam எத்தகு நன்மைகளை செய்கிறது என்று பார்ப்போம். மிதுன லக்னத்திற்கு இவர் ஒரு நட்புக்கோள். காரணம் என்னவென்று சொன்னால், மிதுனத்தின் அதிபதி புதன். நாம் அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய அந்த கோள்களை இரு அணிகளாக பிரித்திருக்கிறோம், குரு அணி, சுக்கிரன் அணி என்று. அப்போ சுக்கிரனுடைய அணியில் சனி, புதன், ராகு வருவார்கள். அந்த வகையில் புதனுக்கு, அதாவது சுக்கிரன் அணியில் புதன் இருக்கிறார். ஆகவே புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். அந்த வகையில் மிதுனத்தின் அதிபதி புதன், புதனுக்கு சுக்கிரன் நட்புக்கோள். இது ஒரு இயற்கையான ஒரு அமைப்பு. அதுபோக நம்முடைய அந்த பன்னிரெண்டு கட்டங்களின் வகையில் வந்தோம்னா, மிதுன லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதியாகவும் போகாதிபதியாகவும், அதாவது ஐந்து மற்றும் பன்னிரெண்டிற்கு உரிய கோளாக சுக்கிரன் வருகிறார். அதாவது ஒரு கோள் ஆட்சி உச்சம் பெற்று திசை நடத்தும் போது இரண்டு ஆதிபத்தியங்களை பெற்ற கோளாக இருந்தால் ஒரு ஆதிபத்தியத்தினுடைய வேலையை அந்த தசாகாலத்தினுடைய பாதியாக பிரித்து கொண்டால் முதல் பாதி ஒரு ஆதிபத்தியத்தினுடைய வேலையும் இரண்டாம் பாதி இன்னொரு ஆதிபத்தியத்தின் வேலையும் செய்யும் என்பது ஒரு இயற்கை விதி. அந்த வகையில் மிதுன லக்னத்திற்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு என்பது, ஐந்து என்பது ராஜயோகம், பன்னிரெண்டு என்பது போகம், நித்திரை என்று சொல்லுகிறோம். சிறு அலைச்சல்கள் இருக்கும், அதை அதை பெரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு நல்ல ஸ்தானமே, அனைத்து சுகங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக, அதனால தான் அதை போகஸ்தானம், சயனஸ்தானம் என்று சொல்லுகிறோம். அந்த வகையில் இரு ஆதிபத்தியங்களையுமே நன்மைகளை செய்யக்கூடிய ஆதிபத்தியங்களாக வருவதும் ஒரு சிறப்பு. அந்த வகையில் மிதுனத்திற்கு எல்லா வகையிலும் தன்னுடைய இருபது ஆண்டு கால திசையிலும் இருபது ஆண்டு காலமும் பத்து பத்து என்று எடுத்துக்கொண்டால் கூட இருபது ஆண்டு காலமும் நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய அல்லது இயற்கையாகவே அவ்வாறாக அமையப்பெற்ற கோளாக சுக்கிரன் வருவதால் மிதுனத்திற்கு இவர் இயற்கை சுபர் அல்லது முழுமையாக நன்மை செய்யக்கூடிய கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவ்வாறாக அமையப்பெற்று மிதுனத்திற்கு பத்தாம் கேந்திரத்தில் உச்சபலம் அடைகிறார். அதாவது மிதுனத்திற்கு மீனம் பத்தாவது வீடு, அங்கு உச்சமாகிறார் சுக்கிரன். அவ்வாறாக உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை அவர் உருவாக்குகிறார். அப்போது அந்த மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெற்று ஒரு மத்தியம வயதில், நம்ம மாளவிய yogam முழுக்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, அது எந்த லக்னமாக இருந்தாலும் இளமை பிராயத்தில் வரக்கூடாது. குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும், குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் என்பது ஒரு விதி. இதை நம்முடைய வீடியோக்களில் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு ஜோதிடத்தினுடைய பழமொழிகள் என்ற தலைப்பின்களை நம்ம பேசியிருப்போம். ஆக எந்த சுப அமைப்பை உருவாக்கியிருந்தாலும் சுக்கிரனானவர் இளமை காலத்தில் வரக்கூடாது. அவ்வாறாக இந்த மிதுன லக்னத்திற்கு அந்த கேந்திரத்தில் பத்தாம் கேந்திரத்தில் உச்சமாகி மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரன் மத்தியம வயதில் முப்ப இருபத்தி ஐந்து அல்லது முப்பது வயதிற்கு மேலாக திசையை நடத்துகிறார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சுகங்களையும் அனைத்து இன்பங்களையும் அனைத்து ஆனந்தங்களையும் அனுபவிக்க சுக்கிரனானவர் இந்த மிதுன லக்னக்காரர்களை அனுமதிக்கிறார். அத்தனை சுகங்களையும் அந்த மிதுன லக்னக்காரர்கள் அனு அனுபவிக்கிறார்கள் என்பதே இதனுடைய இந்த யோகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பேசிக். அதுபோல இந்த அமைப்பு உள்ளவர்கள் தன்னை அலங்கரித்து கொள்வதில் கை தேர்ந்தவர்கள். எப்பேற்பட்ட கூட்டத்திலையும் இவங்களுடைய ட்ரெஸ், இவங்களுடைய அலங்காரம், இவங்களுடைய நடை, இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய அந்த சைகைகள் அனைத்துமே கவரக்கூடியதாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த செய்கைகள், இவங்களுடைய சிரிப்பு, இவங்களுடைய அங்க அசைவு அனைத்துமே ஒரு யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லார விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது கவரக்கூடியதாக இருக்கும், அது பரபரப்பாக பேசக்கூடியதாகவும் இருக்கும். இவருடைய நடை, உடை, பாவனை அனைத்துமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக கவர்ச்சியாக இருப்பார்கள், கவர்ச்சியாக கண்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிர்பாலினத்தவரிடம் கொஞ்சம் நெருக்கமாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆணாக இருந்தால் பெண்களிடத்தும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடத்தும் நெருங்கி பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுபோல தன்னை நம்பி வந்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு ஒன்றென்றால் எந்த எல்லைக்கும் போகவும் துணிவார்கள். இந்த ஒரு எண்ணத்தால் தான் அந்த காதலில் விழ வைக்கிறார் சுக்கிரன். இப்போ வந்து ஒரு ஒருத்தர் ஒரு இளமை பிராயத்தில் இருக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லோரையும் எதிர்த்து கொண்டு அவரிடம் ஓடி போகிறார்கள் அல்லவா? இது இந்த இந்த மனம் சுக்கிரன் வந்து பொதுவாகவே தன்னை நம்பியவர்களை கைவிடாத குணத்தை தருவார். அது அந்த இடத்தில் காதலில் அது அவர்களுக்கு சாதகமாகி எல்லோரையும் எதிர்த்து திருமணம் என்ற நிலையெல்லாம் அடைகிறார்கள். இதெல்லாம் ஒரு அந்த இளமை பிராயத்தில் சுக்கிரனால் நடத்தக்கூடிய ஒரு நிலைகளில் இது ஒரு ஒரு டிப்ஸ் மாதிரி இது. ஆக நம்பியவர்களை கைவிடுவதில்லை. அடுத்த நிலையாக பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். அந்த இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து அதுவும் உச்சம் பெற்று இருக்கும்போது அவருடைய அந்த காரக சார்ந்த தொழில்களில் ஈடுபடுத்துகிறார்.
அவருடைய முதல் தரமான காரகத்துவம் என்று சொன்னாலே என்னென்னா சினிமா. சினிமா துறையில் நடிகராக, நேரடி நடிகராக அல்லது பின்னணி நடன கலைஞர், பின்னணி பாடகர், பாடலாசிரியர் அல்லது நகைச்சுவை கலைஞர் அல்லது எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அனைத்து கதாபாத்திரத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபரை இந்த yogam இந்த யோகத்தின் மூலியமாக சுக்கிரன் உருவாக்குகிறார். அதாவது சுக்கிரன் வலுத்திருந்தாலே ஒரு நபர் நவரச கலைஞராக இருப்பார். அதாவது தன்னுடைய முகத்தில் அனைத்து பாவங்களையும் காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சில சில பேர் பார்த்தோம்னா ஒரு ஒரு நன்மை நடந்தாலும் ஒரே மாதிரி இருப்பாங்க, தீமை நடந்தாலும் ஒரே மாதிரி இருப்பாங்க, அவங்க ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் துன்பத்திற்கு சார்ந்த மாதிரி ஒரு முக முகபாவனை இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கும்போது அவங்க முகபாவனை, அவருடைய புத்துணர்ச்சி ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த இந்த மாதிரியான ஒரு க பாவனைகளை உருவாக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கு இந்த இந்த நிலைகள்லாம் உருவாகிறது. ஆகவே அவர்கள் சினிமா துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். அதுபோல் அந்த அந்த தான் ஏற்ற கதாபாத்திரத்தை செவ்வனே சிறப்பாக நடத்தி முடித்து ஒரு பெரிய நட்சத்திரமாக, எல்லோராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் விளங்குகிறார்கள். அதுபோல் தன் மீது அளவற்ற அன்பை, நம்பிக்கையை வைத்த கூட்டத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதாவது சினிமா துறையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஃபேன்ஸ், அரசியலில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த பட்டாளம், இவளை இவ இந்த அமைப்பையெல்லாம் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த நிலையாக ஒரு ஆடம்பர விடுதிகள், அதை அதனுடைய நிறுவனராக, அதை கண்காணிப்பவராக இவர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலியமாக பெரிய தனலாபங்களை அவர்கள் பெறுகிறார்கள். அதுபோல் இந்த கடற்கரையில் ஓட்டல், தங்கும் விடுதிகள், அதாவது மக்கள் தங்கி இளைப்பாறக்கூடிய அல்லது ஒரு ஒரு நிம்மதியாக தங்கக்கூடிய, ஓய்வெடுக்கக்கூடிய இடங்களை இடங்களை கட்டி அதை அதனுடைய நிறுவனராக இருப்பது இந்த அமைப்பு தருகிறது. அதுபோல் பெண்களினுடைய அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆடைகள், இது சார்ந்த துறையில் ஒரு பிராண்டட் நிறுவனம் அல்லது இந்த துறையில் நுணுக்கங்களை பெற்றவர்களாக, கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்க.
அப்படியே தத்ரூபமாக அந்த முகபாவனைகள்லாம் தன்னுடைய அந்த மேக்கப் திறமையால் ரெடி பண்ணக்கூடியவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அது மாதிரியான நபர்களை எல்லாம் உருவாக்குகிறார்கள். அதுபோல் தன்னுடைய இன்பத்திற்காகவும் தன்னுடைய சுகத்திற்காகவும் எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எப்பேர் எவ்வளோ பெரிய தொகையும் செலவழிக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த யோக அமைப்பு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் சுக்கிர திசை இந்த கேந்திர கேந்திரத்தில் பத்தாம் கேந்திரத்தில் அமர்ந்து மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிர திசை மிதுன லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய இன்பங்களை, பொதுவாக ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கையை தருகிறது. அதுபோல சரளமான பணப்புழக்கத்தையும் தருகிறது. சர்வசாதாரணமாக அவர்கள் வெளியே பேக்கெட் மணின்னு சொல்கிறோம், வெளியே போகிறாங்க அப்படின்னா இந்த அமைப்பில் உள்ளவர்களுக்கு நான் சொல்கிறது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் பத்தாயிரத்திலிருந்து தொடங்கும் அவருடைய பேக்கெட் மணியே. நாமெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக இருக்கிற ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போனால் பெரிய விஷயம். அவர்கள் பேக்கெட் மணி பத்தாயிரத்தோடு வெளியே செல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது அந்த யோக அமைப்பு சுபத்துவத்தை பொறுத்து அது அந்த பணம் வேறுபடும். சிலர்லாம் ஒரு லட்சம் கூட எடுத்துகிட்டு போகிறான் பணக்காரர்களாக இருப்பவர்கள். நான் குறைந்தபட்சமாகவே சொல்கிறேன். அந்த அளவிற்கு பணப்புழக்கத்தை தரக்கூடிய அமைப்பு இது. ஆகவே இந்த அமைப்பு நேரடியாக தனித்து அந்த இடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்கிறது. அஸ்தங்கம் என்ற நிலையை பெறக்கூடாது. பொதுவாக சூரியனிடமே சுற்றி இருக்கக்கூடிய கோள் என்பதால் அஸ்தங்க தோஷம் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் நெருங்கி இணையாமல் இருப்பது நல்லது. அதுபோல ராகு கேதுகளோடு சிக்காமல், அதாவது கிரகண தோஷத்திற்கு உட்படாமல் இருப்பதும் ஒரு இந்த yogam பலமிழக்காமல் இருப்பதற்கான ஒரு வழிவகைகள். அவ்வாறாக சுபத்துவத்தோடு அமையப்பெற்று இந்த திசை நடத்தும் போது கண்டிப்பாக மிதுன லக்னக்காரர்களை ஒரு இன்பத்தில் திக்குமுக்காட வைக்கிறது அந்த இருபது ஆண்டு காலமும். நன்றி.